ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வருஷம் நம்ம தோட்டத்தில் ஏகப்பட்ட வெள்ளை பூசணிக்காய் விளைஞ்சது. அதில் ஒரு பெரிய பூசணிக்காய் எடுத்து என் ஹஸ்பண்ட் ஒரு ஸ்வீட் பண்ணார். நல்லா பூசணிக்காயை இந்த மாதிரி துண்டு துண்டாக வெட்டிட்டு அதோட தோல் பகுதி மொத்தத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு உள் பக்கமாக இருக்கிற விதை பகுதியும் ரிமூவ் பண்ணிட்டாரு. இப்போது தோலும் விதையும் க்ளீன் பண்ண பூசணிக்காயை நல்லா துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சிட்டாரு. இன்னும் கூட நல்ல பெரிய பெரிய துண்டாக இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். அப்புறம் ஒவ்வொரு துண்டையும் எடுத்து இந்த மாதிரி ஃபோர்க்கு வச்சு நல்லா ஹோல்ஸ் வர மாதிரி குத்தி விட்டார். அப்புறம் ஒரு பெரிய பாத்திரத்துக்கு அந்த பூசணிக்காய் பீசஸ் எல்லாத்தையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதில் வெத்தலைக்கு போடுற சுண்ணாம்பை போட்டு அது ஃபுல்லாக தண்ணி ரொப்பி அந்த சுண்ணாம்பை தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த தண்ணியில் இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற பூசணிக்காய் பீசஸ் எல்லாத்தையும் போட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற விடணும். மறுநாள் அந்த சுண்ணாம்பு தண்ணியை வடிச்சிட்டு மறுபடியும் நல்ல தண்ணியில் இந்த பீசஸை அலசி எடுத்து தனியாக வச்சுக்கணும். அப்புறம் ஒரு பெரிய பாத்திரத்தில் ஸ்டவ் மேலே வச்சு அது ஃபுல்லாக தண்ணி ரொப்பி தண்ணி ஓரளவுக்கு சூடானதுக்கப்புறம் நைட்டு ஊற வச்சு அலசி வச்சுருக்கிற பீசஸ் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து அந்த தண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். 10 நிமிஷம் கொதிச்சாலே போதும், பூசணிக்காய் வெந்துடும். அதுக்கப்புறம் அந்த தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டிட்டு அந்த வெந்த பூசணிக்காயை நல்லா ட்ரேல போட்டு ஆற விடணும். அடுத்து அதே பாத்திரத்தை நீங்கள் ஸ்டவ் மேலே வச்சு ஒரு 3-3.5 கப் சர்க்கரை போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு வாசனைக்கு ஏதாச்சும் எசன்ஸ் இருந்தால் போட்டுக்கலாம். எங்ககிட்ட அந்த டைமில் தாழம்பூ எசன்ஸ் தான் இருந்தது. ஸோ அது கொஞ்சம் விட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் அதில் வேக வச்சு ஆற வச்சுருக்கிற பூசணிக்காய் பீசஸ் எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறிட்டே இருந்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் சர்க்கரை தண்ணி மொத்தமே சுண்டிடும். இப்போது இந்த பீசஸ் எல்லாத்தையும் ஒரு ட்ரேல கொட்டி நல்லா வெயிலில் காய வச்சுருந்தா ரொம்ப நல்லா வந்திருக்கும். ஆனால் என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணாருன்னா எல்லாத்தையும் தூக்கி டீஹைட்ரேட்டரில் வச்சுட்டாரு. டீஹைட்ரேட்டரில் ரொம்ப நேரம் வச்சதில் மொத்தமுமே சுண்டி போயிட்டு சூம்பி போன பெப்பர் மிட்டாய் மாதிரி வந்துருச்சு. ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.